Spiritual Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kanni rasi நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன விஷயத்தை உணர்த்த போகுது, என்ன விஷயங்களில் கவலைகளை நீங்கள் மறக்க போகிறீங்க, எதிர்பார்க்குற விஷயம் நடக்குமா, ஏற்றம் உண்டா மாற்றம் உண்டா என்று எதிர்பார்ப்புடன் பார்க்கின்ற அன்பார்ந்த kanni rasi நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. சும்மா உங்கள் பேரை கேட்டால் அதிருதுல அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய ரஜினி அவருடைய வசனங்கள்லாம் ஒவ்வொன்றும் நம்ம மனசை பதிக்கும். அதே மாதிரி தான் உங்கள் மனசுக்குள்ளே நிறைய வசனங்களை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறீங்க. வெளியே சொன்னால் இவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க, உங்கள் மனசுக்குள்ளே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த மாதம் உங்கள் பேரை கேட்டால் யார் யாரெல்லாம் டிஸ்டர்ப் ஆக போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வைப்ரேஷன் பவர் கூடும். Will power, உங்களுடைய ஆதிக்கம், உங்களுடைய செயல்பாடு எல்லாமே வேற லெவலில் இருக்கும். குட்ட குட்ட குனிஞ்சது போதுண்டா, எட்டி உதச்சி முன்னேறி வாடா அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்குது. எத்தனை நாள்ரா இவங்கிட்ட நம்ம குனிஞ்சிக்கிட்டே இருக்க முடியும், எத்தனை நாள் தான் இவங்க பேச்சை நம்ம கேட்டு அடிமையாக இருக்க முடியும், நம்ம மேலே தப்பே இல்லை, துணிஞ்சு எழுவோம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்த வார்த்தையை இந்த மாதம் பயன்படுத்துவீங்க. நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, எந்த இடத்துல எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களை அடக்கி வச்ச நபர்கள் அடங்கி போவாங்க. உங்களுடைய வில் பவரை பார்த்து பயந்துருவாங்க. இந்த மாதம் நீங்கள் ஆரம்பத்தில் எடுக்க போகிற ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே உங்களுக்கு வெற்றிக்கான பாதை தான். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. ரெண்டாவது, நம்மளுடைய kanni rasi மாணவ செல்வங்கள் உறுதியாக சொல்லலாம், நல்ல சூப்பராக படிப்பீங்க.
அப்படியே படித்ததை அப்படியே என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரஜினி சார் ரோபோவில் அப்படியே ஒரு இதை பார்த்தோன்னே அப்படியே அப்சர்வ் பண்ணி அப்படியே டிஸ்பிளே பண்ணுவார் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்களும் அப்படியே உங்கள்கிட்ட ஒரு கருத்தையோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தையோ சொன்னோன்னே ஃபுல் மைண்டுக்குள்ளே ஈர்த்துக்கிருவீங்க, அப்படியே வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனையும் கொடுக்க போகுது. நம்மளுடைய kanni ராசியில் கலைத்துறையில் கடினமாக போராடி இப்போ நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பிலையும் இன்னும் போராடி கொண்டிருக்கிற மிக உயர்ந்த ஒரு 2 பேர் நடிகர்கள் நடிகைகள் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் காமெடி நடிகராக இருந்தாலும் சரி, இல்லை மெயின் நடிகராக இருந்தாலும் சரி, ஓகேவா, உறுதியாக உங்களுடைய அந்தஸ்து உங்களுடைய ஆக்டிங் மூலமாக நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்க. அப்பாயின்மெண்ட்டை தேடி இனிமேல் நீங்களே தேவையில்லை. உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தேடி யார் அலைய போகிறா? டைரக்டரோ அல்லது தயாரிப்பாளரோ, ஓகேவா, யாருனாலும் உங்களை தேடி தான் அலைவாங்க. நீங்கள் அந்தளவுக்கு உங்களுடைய நடிப்பு திறமையை இந்த மாதம் காட்டக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பொருளாதாரத்துக்கு தடுமாற்றம் இருக்குது, பொருளாதாரம் வாங்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எப்படா பொருளாதாரம் கிடைக்கும், கொடுத்த பணத்தை கூட வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய kanni ராசி நேயர்களுக்கு பொருளாதாரம் நல்ல ஏற்றம் உண்டு. உங்களுடைய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய நட்பு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்க போகிறாங்க. இப்போ ரொம்ப ஒரு சின்ன சிக்கல்களையும் சின்ன பிரச்சனையும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தான் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அதே நண்பர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, தள்ளி விட்டதும் இவன் தான், என்னை தூக்கி விட்டதும் இவன் தான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஒரு நல்ல மாற்றத்துக்குரிய விஷயம் ஏற்பட போகுது. விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றி அப்படிங்கள அந்த வார்த்தைக்கு இந்த மாதம் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை போடலாம். விடாமுயற்சி விஸ்வரூபம் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் kanni rasi உறுதியாக கடைபிடிக்கணும். இந்த மாதம் பிற்பகுதிக்கு மேலே ஒரு 16ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் போய் வாக்கு கொடுக்கக்கூடாது. நான் முடிச்சு தாரேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற வாக்கு கொடுக்கக்கூடாது. யாருடைய குடும்பத்தில் பிரச்சனைனாலும் நீங்கள் போய் முதன்மையாக போய் நிற்கவே கூடாது. அது உங்களுடைய உறவில் உள்ள குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய நட்புக்குள்ள உள்ள குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தயவு செய்து தலையிட வேண்டாம்.
நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் இந்த மாதம் ஒரு ஆரம்பத்தில் வெற்றியை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் உறுதியாக இருக்க போது. நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் பகவானை முழுமையாக கைப்பற்றிக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க. நீங்கள் எத்தனை வெற்றிலை மாலை போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை மாலை வெற்றிலை தான் கோர்த்து மாலையாக போடணும்னு கணக்கு இருக்குது. ஓகேவா? அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஆஞ்சநேய பகவானுடைய முழு ஆசீர்வாதம் நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, கீழே உள்ள நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தை போட்டு விடுங்க. ஓகேவா? உங்களுடைய நட்சத்திரத்தை போட்டு விடுங்க. அதை போட்டுட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நேரம், நீங்கள் அனுப்புகிற நேரம், இந்த ரெண்டையும் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு எத்தனை வெத்தலை வாங்கி போட்டால் ஏற்றம் வரும் என்பதை தெளிவாக சொல்கிறேன். பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான விஷயம் உறுதியாக நடக்கும். நேர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன வழிபாடை ஃபுல்லாக மனசார செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். இது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இப்போ சொல்லணுங்கிறத, இந்த மாதத்தில் சொல்லணுங்கிறத நமக்கு கொடுத்துருக்கு. அதை நம்ம சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த வழிபாடை மனசார செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் 20% தான், மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் 20% தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ராசின்னு உங்கள் ராசியை பற்றி சொல்லியிருக்கோம்னா, உங்கள் ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு வருஷத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் பிறந்திருப்பீங்க. அப்போ எல்லாருக்குமே இது அப்படியே லைஃப்பை மாற்றம் கொண்டு வந்துருமா? எல்லாருக்குமே அதே கஷ்டத்தை கொண்டு வந்துருமானா கிடையவே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளையோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய கம்பெனியிலேருந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் எப்போ என்னை காண்டாக்ட் பண்ண முடியும், எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்கிறத உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன்.
நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? உங்களுக்கான பதில்கள் தெளிவாக சொல்லப்படும், உங்களுக்கான வழிபாடு எடுத்து கொடுக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியம், சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேவா? மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.